இது வரைக்கும் நாட்டிலேயே நடக்காத அளவுக்கு பெரிய ஆடியோ லான்ச்சா மலேசியால நடக்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதற்கு வந்து பல கோடிகள் செலவு செய்து சில ஏற்பாடுகளை செய்திருக்கிறதா news வருது மேம்.
அந்த உயிர்கள் பலியாயிட்ட இடத்துல நீங்க இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்ச்சியை வைக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வியாக அமையும் அப்படிங்கிறதுனால மலேசியாவில வச்சு கொண்டாடுறாங்க, அவ்வளவுதான்.
தங்களுடைய ரசிகர் கூட்டமும் தொண்டர் கூட்டமும் தற்கூரி கூட்டம் அல்ல, அவங்க வந்து ஒரு ஆச்சரியக்குரிய அப்படின்னு நிறைய விஷயங்களை காஞ்சிபுரம் பரப்புரையில பேசியிருக்காரு மேம்.
அந்த பேர் அப்படிங்கிறது எதனால வந்துச்சு? கட்சி அரசியல் கட்சி தொடங்கியிருக்கீங்க, ஆனா அரசியல் கட்சியில உள்ளவங்களுக்குன்னு சொல்லி எந்த குவாலிட்டியுமே இல்லாம இருக்காங்கும் போது அந்த கூட்டத்தை
இல்ல தொண்டர்களை பக்குவப்படுத்துங்க அப்படின்னு கூட டீசென்டான முறையில விமர்சனத்தை வைக்கலாமே மேம்.
விமர்சனம் பல மாதிரி தாமா வரும். ஆக்கப்பூர்வமான அரசியலை முன்னெடுக்காம கார் தரேன் பைக் தரேன் அந்த மாதிரி பேசுறதெல்லாமும் ஒரு ஆசை வார்த்தைகளை சொல்லி எல்லா மக்களை வந்து எப்படி வந்து திமுக பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாத்துனாங்களோ அதை விட பல மடங்கு வந்து இவர் ஃபார்ம்ல இருக்காரு. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுக்கறத பெரிதாக எண்ணக்கூடிய அளவுக்கு இங்க மக்கள் வந்து வறுமையிலையும் வேதனையிலையும் இருந்துட்டு இருக்க காலகட்டத்துல நீங்க எதை எதையோ பேசிட்டு இருக்கீங்க.
Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட அதிமுகவின் கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் நிறுவன தலைவர் ராஜேஸ்வரி பிரியா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து கடைசி படம் அப்படின்னு ஜனநாயகம் ப ஜனநாயகன் படத்தை அறிவிச்சிருந்தாரு. அந்த படத்துடைய ஆடியோ லான்ச் இது வரைக்கும் நாட்டிலேயே நடக்காத அளவுக்கு பெரிய ஆடியோ லான்ச்சா மலேசியால நடக்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதற்கு வந்து பல கோடிகள் செலவு செய்து சில ஏற்பாடுகளை செய்திருக்கிறதா news வருது மேம். இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன மேம்?
அது சினிமா படத்தை பணம் போட்டு எடுத்தவங்க, அது ப்ரொமோஷனுக்காக அமெரிக்கால பண்ணலாம், லண்டன்ல பண்ணலாம், மலேசியால பண்ணலாம்.
ம் ம்
அது நமக்கு வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. அது அவர் போய் அட்டன் பண்ண போறாரு அப்படின்னு சொன்னா இங்க கூ இங்க வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்துட்டு இங்க இந்த மாதிரி நிகழ்வு பண்ண முடியாது, அதுக்கு பயந்து அங்க போய் பண்றாருன்னு வேணா நம்ம எடுத்துக்கலாமா?
ம் ம்
புரியுதா உங்களுக்கு? இப்ப கரூர் சம்பவத்துல நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியாயிட்டு அப்படிங்கும் போது அந்த உயிர்கள் பலியாயிட்ட இடத்துல நீங்க இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்ச்சியை வைக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வியாக அமையும் அப்படிங்கிறதுனால மலேசியாவில வச்சு கொண்டாடுறாங்க, அவ்வளவுதான். அவங்க கொண்டாட்டங்கள் ஓய போறது இல்லை, அவங்க மக்கள் பத்தி எல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல அவங்களுடைய துறை சார்ந்து அவங்களுக்கான அடுத்தடுத்த நகர்வுகள் நகர்ந்துகிட்டே தான் இருக்குது. மக்கள் தானே புரிஞ்சுக்கணும். மக்கள் தமிழ்நாட்டுல என்ன ஏன் நடத்தல, அங்கே ஏன் நடத்துறாங்கன்னா, தமிழ்நாட்டுல ஒரு கொண்டாட்டமான நிகழ்வு வச்சா அரசியல் இருக்கிறதுனால அது அவருக்கு எதிர்ப்பாக அமைஞ்சிரும். இப்ப மலேசியால அதை கொண்டுட்டு போய் வைக்கிறாரு, அவ்வளவுதான்.
தங்களுடைய ரசிகர் கூட்டமும் தொண்டர் கூட்டமும் தற்கூரி கூட்டம் அல்ல, அவங்க வந்து ஒரு ஆச்சரியக்குரிய அப்படின்னு நிறைய விஷயங்களை காஞ்சிபுரம் பரப்புரையில பேசியிருக்காரு மேம். அது குறித்து உங்க பார்வை?
அப்படிதானங்க பேச முடியும். ஒரு கட்சி வச்சிருக்காரு, அப்புறம் அந்த கட்சியில உள்ளவங்களை வந்து தற்கொலைன்னு சொல்லி எப்படி பேச முடியும்? அவங்கள வந்து க
இல்ல தற்கூரின்ற விமர்சனம் முதல்ல சரியா மேம்?
தற்குறின்னு விமர்சனம் அப்படிங்கிறதுங்க எதனால வந்ததுங்கிறத ஆய்வு பண்ணி அதை சரி செய்து கொண்டால் சவாலா இருக்கும். ஒரு விமர்சனம் வர்றது அப்படிங்கிறது நார்மல் தான். அந்த விமர்சனத்தோட தன்மை வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி அந்த விமர்சனத்தை நம்ம தவிர்த்துக்கணுங்கிறது தான் ஒரு ஒரு விஷயம். அவங்க ஏன் வந்து இந்த கரண்ட் கம்பத்துல ஏறினது, இந்த மரத்துல ஏறுறது, இதுல ஏறுறது, கட்டடத்து அப்படி அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே வந்து ஒரு ஒழுக்கமற்ற முறையில ஒரு டிசிப்ளின் இல்லாத வகையில இருந்ததுனால தானே அந்த பேர் வந்துச்சு. அந்த பேர் அப்படிங்கிறது எதனால வந்துச்சு? ஒரு கட்சி, அரசியல் கட்சி தொடங்கியிருக்கீங்க, ஆனா அரசியல் கட்சியில உள்ளவங்களுக்குன்னு சொல்லி எந்த குவாலிட்டியுமே இல்லாம இருக்காங்கும் போது அந்த கூட்டத்தை
இல்ல தொண்டர்களை பக்குவப்படுத்துங்க அப்படின்னு கூட டீசென்டான முறையில விமர்சனத்தை வைக்கலாமே மேம்.
விமர்சனம் பல மாதிரி தாமா வரும். உண்மையா சொல்லணும்னா அந்த விமர்சனத்திற்கெல்லாம் பதில் கொடுத்துட்டு இருக்க அளவுக்கு நீங்க இருக்கீங்கல்ல, அதுவே தப்புங்கிறேன். விமர்சனம் ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டா அது நடத்தும் போது விமர்சனங்கள் வரும். அந்த விமர்சனங்களை நீங்க உங்க செயல்பாடுகள் மூலமாக நீங்க வந்து விளக்கி காட்டணும். எங்க கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் பாருங்க அப்படின்னா, நீங்க அடுத்த ஒரு பொதுக்கூட்டமோ ஏதோ போடுறீங்க, ஒரு ரோட் ஷோ ஏதோ நடத்தணும்னா உங்களுக்கு ஈவன் பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல நீங்க எவ்வளவு வாலண்டியர்ஸை போட்டிருக்கீங்க, எப்படி அங்க வர்ற மக்களை நீங்க ஹேண்டில் பண்றீங்க, அவங்களுக்கு தண்ணி கொடுக்குறீங்களா, அவங்கள பாத்துக்கிறீங்களா, அவங்களுக்கு உணவு இருக்கா, அவங்க கூட்ட நெரிசல் இல்லாம இருக்காங்களா, இப்படி உங்க கட்சி சார்பாக எத்தனை பேரை நீங்க நிர்ணயம் பண்ண போறீங்க. அப்ப உங்க கட்சியில உள்ளவங்க செவுத்துல ஏறக்கூடாது, கம்பத்துல ஏறக்கூடாது, மின் கம்பத்துல ஏறக்கூடாது, கொயர்ல தொங்கக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் நீங்க கண்ட்ரோல் பண்ணிருக்கீங்களா? இதையெல்லாம் நீங்க உங்க அடுத்த நிகழ்ச்சியில ப்ரூஃப் பண்ணி காட்டுங்க. அதை விட்டுட்டு தற்கொலை கூட்டம் இல்லை அப்படிங்கிறது நீங்க தற்குறிகள் தான் அப்படிங்கிறத ஏத்துக்கிட்ட மாதிரியான ஆன்சரா தான் அது இருக்குங்க.
திமுக எம்எல்ஏ எழிலன் அவர்கள் வந்து தனக்கு ஆதரவா பேசியதா விஜய் ஒரு கருத்தை காஞ்சி பரப்புரையில சொல்றாரு மேம். அது குறித்த உங்கள் பார்வை?
அதெல்லாம் ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுக்குறாங்க, அதை சொல்றாருங்க. அது வந்து அதை நம்ம ஒரு
இல்ல அவர் பேச அவர் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா முதல்ல?
அதாவது எப்படி சொல்றது, திமுகவுல வந்து பேசுறது அப்படிங்கிறது எப்படி பே அப்படி பேசினா அவங்க கட்சிக்குள்ள எப்படி அவர் இருக்க முடியும்? இன்னைக்கு முழுமையாக திமுகவை தான் சாடிட்டு இருக்காரு திரு விஜய் அவர்கள். அப்படி இருக்கும்போது திமுகவுல உள்ளவங்க யாரும் வந்து இவருக்கு ஆதரவாக பேசுனாங்கன்னா அவர்களுடைய நிலை என்னவா இருக்கும் கட்சியிலங்கிறது கூட தெரியாம இருக்காங்கன்னா அந்த அவங்க அரசியலுக்கே வந்து ஒரு சரியான நபரா இருக்க முடியாது. இவர் எதையோ எதையோ வச்சு யார் யாரோ சின்ன சின்ன க்ளூவை வச்சு பாயிண்ட்ஸை வச்சு அந்த சுத்தி உள்ளவங்க வந்து இதுவுமே சொல்றேனே, இன்னுமே சொல்றேன், இன்னும் ஆக்கப்பூர்வமான அரசியலை முன்னெடுக்காம கார் தரேன் பைக் தரேன் அந்த மாதிரி பேசுறதெல்லாமும் ஒரு ஆசை வார்த்தைகளை சொல்லி எல்லா மக்களை வந்து எப்படி வந்து திமுக பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாத்துனாங்களோ அதை விட பல மடங்கு வந்து இவர் ஃபார்ம்ல இருக்காரு. என்ன சொல்லி மக்களை வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி.
இல்ல அத்தியாவசிய தேவைகள் தானே மேம். இப்போ ஒரு வீடும் மோட்டார் சைக்கிளும் அத்தியாவசியம் தானே.
ஏங்க எல்லாரும் மோட்டார் சைக்கிள் அவசியங்க, இல்லைன்னு சொல்ல வரலங்க. எல்லாருக்கும் நீங்க காரை வச்சு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா டிராபிக் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? ஒரு அரசு என்ன தெரியுமா சொல்லணும் உண்மையா, நீங்க தனியாவே வாகனம் வச்சுக்க வேண்டாம், எங்களுடைய அரசு ஏற்பாடு பண்ற பேருந்தும் நாங்க கொடுக்குற மெட்ரோ ட்ரெயினும் நாங்க கொடுக்குற அந்த ட்ரெயினும் இது போதும் உங்களுக்கு, தேவையில்லாம நீங்க எல்லாரும் செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு கவர்மெண்டோட டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டத்தை இம்ப்ரூவ் பண்றாங்க பாருங்க.
இல்ல அது மனித சுதந்திரத்தை பாதிக்கும் விதம்
நீங்க சிங்கப்பூர் போன்ற நாடுகள் என்ன வலியுறுத்துதுன்னா, எங்க பஸ்ல இல்லாதது உன் கார்ல கிடையாதுங்கிற அளவுக்கு கொடுக்குதுங்க. நீ எங்க காரை யூஸ் பண்ண வேணாம், எங்க பஸ்ஸை யூஸ் பண்ணு. இங்க என்ன ஏசி இல்லையா, பஸ்ல ஏசி இல்லையா, பஸ்ல பாதுகாப்பு இல்லையா, மெட்ரோல உனக்கு என்ன என்ன குவாலிட்டி வேணும், எவ்வளவு சுத்தமா இருக்கு, அந்த மாதிரி கொண்டுட்டு போறதுதான். அதாவது நான் உண்மையா சொல்றேங்க, இவர்களுக்கெல்லாம் அரசியலை எப்படி அணுக வேண்டும் அப்படிங்கிறதுக்கே பெரிய ட்ரைனிங் தேவைப்படுது. இவங்க வெளிநாடுகளுக்கு ஷூட்டிங் தான் போறாங்களே தவிர அந்த ஒவ்வொரு நாடும் வளர்ச்சியுற்ற நாடும் எதை நோக்கி பயணம் பண்றாங்கிறத நோக்கி போக மாட்டேங்குது. ஒரு காரை மீறி இன்னொரு கார் வாங்கும் போது அங்க என்ன பண்றான், டாக்ஸ் எல்லாம் அதிகப்படுத்தி அதற்கான வரிகளை கூட்டி வாங்க விடாம தடுக்கிறான். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய நாட்டுல மாசம் ஆயிரும். சரி நீங்க ஈவியே யூஸ் பண்ணுங்க, இப்ப அது இன்னும் எத்தனை நாள் எத்தனை வருடங்கள் ஆகும் எல்லாரும் வாங்குறதுக்கு? எல்லா காரும் வந்து ஒன்னா ரோட்ல போக முடியுமாங்க? வசதி இருக்குமா? இதெல்லாம் ஒரு ஒரு பேசிக் கொஸ்டின்ஸ். இது மாதிரி மக்களை இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் நீங்க ஏமாற்றணும்னு அவசியமே இல்லை. இல்லாதது என்ன, அதை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப எளிமை. நீங்க அரசு துறைகளை சரியாக வழிநடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் போதுங்க. இப்ப அனைத்து மக்கள் அரசியல் கட்சி நான் சொல்றேங்க, அரசாங்கத்தோட துறைகள், அங்க நடக்கக்கூடிய ஊழல்கள், அங்க நடக்கக்கூடிய லஞ்சம், இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி நீங்க சரியான முறையில இங்க சிஸ்டம் இருந்துச்சுன்னாவே ஒரு அருமையான ஒரு ஆட்சியா இருக்குங்க. வேற ஒண்ணும் உங்களுக்கு அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன் அப்படி கொடுக்குறேன், ஒரு தனி வீடு, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு தனி விமானம் கொடுக்குறேன், இது மட்டும்தான் சொல்லல, அடுத்து அதையும் சொல்லிடுவாங்க. இப்படி எல்லாம் ஆசையெல்லாம் தூண்டி இந்த சதுரங்க வேட்டையில வர்ற மாதிரி ஒருத்தனை ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவனோட ஆசையை தூண்டணுங்கிறாங்களா, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் தவறு. ரொம்ப ரொம்ப நல்ல முறையில அரசியல் பண்ணுனா எதிர்காலம் இருக்கும். நீங்க இந்த மாதிரி யாரோ சொல்றதை கேட்டுட்டு ஒரு ஷார்டஸ்ட் வேலை கண்ணா பின்னான்னு பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க. ஒரு பொருளாதார நிபுணர்கிட்ட போய் நீங்க ஏதாவது ஒரு பேசுறமே, பேசுறதுக்கு முன்னாடி மக்களுக்கு இது மாதிரி ஒரு வாக்குறுதியை கொடுக்கலாமாங்கிறத உங்ககிட்ட யாராவது பேசுவாங்களா? கூப்பிட்டு பேசி பாருங்களேன். இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுக்கறத பெரிதாக எண்ணக்கூடிய அளவுக்கு இங்க மக்கள் வந்து வறுமையிலையும் வேதனையிலையும் இருந்துகிட்டு இருக்க காலகட்டத்துல நீங்க எதையோ பேசிட்டு இருக்கீங்க. எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது நீங்க வேலை வாய்ப்பை உருவாக்குவோம், எல்லாருக்கும் எல்லா குடும்பத்திலையும் வேலை வாய்ப்பை இளைஞர்களுக்கு உருவாக்குவோம் அப்படின்னு பேசுறீங்கன்னா அது நல்ல விஷயம்.
அரசு வேலையும் தானே மேம் சொல்லியிருக்காரு அதுல.
என்னது
மோட்டார் சைக்கிள், வீடு, அரசு வேலை, வீட்டிற்கு ஒரு அரசு வேலை அப்படின்னு இருக்காரு.
வீட்டிற்கு ஒரு அரசு வேலை சாத்தியமாமா? மொத்தமா அரசு ஊழியர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல? மொத்தமே பதினெட்டு லட்சம் பேர் இருக்காங்கன்னா அதுல பன்னெண்டு லட்சம் பேர் தான் நிரந்தர பணியாளர்கள்மா. மக்கள் எத்தனை பேர் இருக்கும்? எட்டு எட்டு கோடியை தாண்டிட்டோமா?
கோடிக்கணக்குல.
அப்புறம் ஏமா பன்னெண்டு லட்சம் பேருக்கு இங்க அரசு வேலை கொடுக்கறதுக்கு முடியாம அவர்களுக்கே அவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த நிரந்தர பணியில இல்லாம இருக்கக்கூடிய மத்த ஆறு லட்சம் பேரும் அவங்களை எங்களை நிரந்தரப்படுத்துங்க நிரந்தரப்படுத்துங்கன்னு போராடுறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு நீங்க பாக்கலையா, தூய்மை பணியாளர்கள் வந்து எங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமா தான் வரணும், தனியார்கிட்ட கொடுக்காதீங்கன்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கணுமா? நீங்க முத வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது அரசியல் கிடையாது. நீங்க போய் கேட்டு பாருங்க விஜய் அவர்கள்ட்ட எத்தனை அரசு ஊழியர்கள் இருக்காங்கன்னு தெரியுமா? ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே இங்க வந்து இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டு இப்ப ஆட்களை நியமனம் பண்ண முடியாம தவிக்கிறாங்கம்மா. காவலர்களே வந்து பன்னெண்டு மணி நேரம் கடந்து பதினெட்டு மணி நேரம் பணியாற்றுறாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த அளவுக்கு கஜானா இருக்கு தமிழ்நாட்டுல. இன்னைக்கு நிலை எவ்வளவு வட்டியில எவ்வளவு வட்டி கட்டுறோம், எவ்வளவு கடன் வாங்கியிருக்கோம், எத்தனை லட்சம் கோடி, கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடியை நெருங்குது கடன். இந்த கடனை எப்படி நம்ம அடைக்க போறோம்? ஒவ்வொருத்தர் தலையிலையும் ரெண்டரை லட்சம் ரூபாய் கடனை கவர்மெண்ட் வச்சிருக்கு நமக்கு. இதையெல்லாம் எப்படி சரி செய்ய போறோம்? சும்மா சினிமா மாதிரி வசனம் பேசுறதெல்லாம் உண்மையாகவே உண்மையாவே மனசார சொல்றேன், யாராவது உங்களுக்கு அரசியல் கத்துக் கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்துச்சு. தயவு செய்து யாராவது யார்கிட்டயாவது போய் நீங்க முதல்ல ஒரு திட்டத்தை வகுக்க வேண்டும் என்றால் நம்மளோட நிலைமை என்ன, இங்க சாத்தியப்படுமா சாத்தியப்படாதா, இதெல்லாம் யோசிக்கணும். அவங்கதான் தலைவர். உடனே உனக்கு நான் பட்டுப்புடவை வாங்கி கொடுத்துட்றேன், உனக்கு வைர நகை வாங்கி கொடுத்துட்றேன், உனக்கு என்ன வேணும் இதெல்லாம் செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு போக முடியுமாமா? அதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை. இந்த அரசியல் அணுகுமுறை அப்படிங்கிறது படித்தவர்கள் மத்தியிலையும் தெளிவான இளைஞர்கள் மத்தியிலையும் நல்ல பெண்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியை ஏற்படும். பிளாங்கா அப்படியே தளபதி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நான் பேசல. தமிழ்நாட்டின் மீது நாம இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்தியாவின் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் பற்று கொண்ட ஒவ்வொரு சிட்டிசன்ஸுமே யோசிக்கணும், சிந்திக்கணும். சிந்திக்காம இருந்தோம்னா ஒரு அகல அகல பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நிலை வந்துடும். அதனால சிந்திங்க, உங்களுக்கு ஒரு நல்ல டீம் செட் பண்ணுங்க, நல்ல எது என்ன செய்ய முடியுமோ அதை சொல்லுங்க. ஒரு பெண்களை இப்ப அதிமுகல வந்து தாலிக்கு தங்கம் திட்டம் கொடுத்தாங்களா? இன்னைக்கு தங்கம் விலை அதிகமாயிட்டு இருக்கு. இன்னைக்கு தாலிக்கு தங்கம்ங்கிறது அருமையான திட்டம். அது கறவை மாடுகள் கொடுத்தாங்களா? அது அருமையான திட்டம். கிராமப்புறத்துல உள்ள பெண்கள் வந்து சொந்த காலில் நிக்கிறதுக்கு ஒரு அருமையான திட்டம். அந்த மாதிரி நீங்க வந்து பெண்களுக்கான வேலை வாய்ப்புகளை உயர்த்துறதா இருக்கட்டும், ஈக்குவாலிட்டி கிரியேட் பண்ணுங்க, சமமான சம்பளம் கொடுங்க. நீங்க சொல்லுங்களேன், விஜய்க்கும் நயன்தாராவுக்கும் ஒரே மாதிரி சம்பளம் சொல்ல சொல்லுங்க. I appreciate that. ஒரு பெண்ணு ஆதரவு கொடுக்குறாங்கல்ல விஜய்க்கு, நான் சொல்லியே தரேன். ஒரு ஒரு சிவகார்த்திகேயன் அவர்கள் வெளிப்படையா பேரே சொல்லுவோம், ஏன்னா புரியணும்ல. சிவகார்த்திகேயன் அவர்கள் எப்ப ஹீரோ வராரு, எப்ப வராரு?
விஜய்க்கு அடுத்துதான் வரும்
நயன்தாரா அவர்களுக்கு பின்னாடியா முன்னாடியா?
பின்னாடி.
திரைப்படத்துல ஒற்றையாக ஹீரோயின் ரோல் மட்டுமே முக்கியத்துவம் படுத்தி நடிச்ச படமும் இருக்கு, இருக்கா இல்லையா? நீங்க ஹீரோ ஹீரோயின்னா சரி, ஹீரோவுக்கு நிறைய இருக்கும் ரோல் முக்கியம்னு கூட சொல்லலாம். தனியா ஹீரோயின் மட்டுமே ஒரு ரோல் பண்ற மாதிரியான படத்துலயும் நடிச்சிருக்காங்க. அப்ப அவர்களுக்கு சம்பளம் வந்து ஒரு எண்பது கோடி நூறு கோடி வாங்க முடியுமா? கொடுத்துருக்காங்களா? அதெல்லாம் பேசுங்கிறேன். நீங்க பெண்களுக்கு ஈக்குவாலிட்டி ஏற்படுத்துங்க. ஒரே வேலை ஒரே ஆபீஸ்ல ஒரே வேலையை ஆம்பளை பார்க்கும்போது ஒரு லட்சம், பொம்பளை பார்த்தா ஐம்பதாயிரம். இதுதானே இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இதை நோக்கி எல்லாம் பெண்கள் சிந்தனை பண்ணுங்க. உங்களுக்கானவர்களை நீங்க தேடணும்னா உங்க எல்லாவற்றையும் பற்றி சிந்திக்கக்கூடிய நபர் எங்களை மாதிரிலாம் உள்ள ஆட்களோட வந்தா இந்த நாட்டையே நான் புரட்டி போடுவேன். பெண்களுக்கான அவ்வளவு வாய்ப்புகளை த இந்த சமூகம் பெண் அப்படிங்கிறதுனால ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறாங்க.
இல்ல, இப்ப ஆண்களை விட அதிக சம்பளம் வாங்கக்கூடிய பெண்கள் எத்தனையோ துறையில இருக்காங்கல்ல மேம்.
எத்தனை துறைகள் இருக்காங்க? தயவு செய்து சொல்லுங்க, நான் கேட்கிறேன். எத்தனை பெண்கள் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவாயிருக்காங்க? எத்தனை இடத்துல வந்து, சரி அதெல்லாம் விடுங்க, அது திறமை இருக்கிற இடத்துல திறமைசாலிகள் வந்துட்டு இருக்காங்கிறத அதன் அடிப்படையில விட்டுருங்க. துறையில எத்தனை இடத்துல மேல இருக்காங்க கீழே இருக்காங்கன்னு நான் பேச வரலமா. ஒரே மாதிரியான பணியில இருக்கவங்களுக்குள்ள இன்னைக்கு வரைக்கும் சமமான சம்பளம் வழங்கப்படலை. அது மாறி இருக்குன்னு நீங்க எங்க நிரூபிச்சாலும் நான் வந்து அவங்களுக்கு அந்த கம்பெனிக்கே நான் பாராட்டு தெரிவிச்சுட்டு வந்துடுறேன். புரியுதா உங்களுக்கு? அந்த பிரைவேட் செக்டர்ஸ்குள்ள அந்த மாதிரியான ஒரு நிலையெல்லாம் இன்னும் வரல. அந்த விஷயத்தை இது காலம் காலமாக உள்ள போராட்டம், இன்னைக்கு நேத்தி உள்ள போராட்டம் இல்லை. இது பல ஆண்டுகளாக பல்வேறு பெண் அமைப்புகள், மகளிர் அமைப்புகள் உலக அளவுல எல்லா நாட்டிலையுமே கொடி பிடிச்சி அப்படி இப்படி வந்துதான் இந்த அளவுக்கே வந்திருக்காங்க. நீங்க அதையெல்லாம் பத்தி பேசலாம். பெண்கள் முன்னேற்றம், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, ஜெண்டர் ஈக்குவாலிட்டியில நம்ம என்னென்ன பண்ண முடியும்? நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்றேன், இது மட்டும் நான் பேச சொல்லல, ஒரு எடுத்துக்காட்டுக்கு இதையும் சொல்றேன். சாத்தியப்படக்கூடிய விஷயங்களும் இல்லாத விஷயங்களையும் பேசுங்க. இருக்கிற விஷயத்தை போட்டு இது இது தேவையில்லாம விளம்பரங்கள்லாம் பண்ணி மக்களை ஏமாத்தாதீங்க. இந்த அரசியல் சரியானதா இருக்காது.
தமிழக அரசியல் களம் குறித்த பல விஷயங்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி, நன்றி.